Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய 3 எபிசோடும் பார்த்துருப்பீங்க, நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இந்த எபிசோடுக்கும் அதே வரவேற்பு கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அடுத்த கேள்வி கேளுங்க சார்.
எப்படின்னு இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
சரி, இப்ப இந்த ஹேர் ஸ்டைல ஏதோ படம் நடிக்க போறதெல்லாம் சொன்னீங்களே போன இன்டர்வியூல.
ஆமாம்மா, இது நிறைய படங்கள் இப்போ விஜய் சார் படத்துல இந்த லுக்கில் தான் இருக்கேன். ஒரு படம் சொன்னேன், ஏ திரை ஏ கிரே, சாரி அது ஏ டிடெக்டிவ், அது சாரி எனக்கு ரோலிங் ஆச்சு, டிடெக்டிவ்.
டிடெக்டிவ், அதுல இதே
அதில் ஒரு மெயின் வில்லன் போர்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கு இந்த கர்லிங் ஹேர் தான் கொடுத்துருக்கோம்.
வில்லனா நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்மா, மெயின் வில்லன்.
இந்த வில்லனா நடிக்கிறதுக்கும் காமெடியா நடிக்கிறதுக்கு என்னென்ன வித்தியாசம்?
நடிகர்களுக்கு எல்லாமே வித்தியாசமே கிடையாதுங்க, எல்லாம் ஒரே.
இல்ல நான் கேட்கிறேன், இப்ப நீங்க ஒரு நடிகர், வில்லனா நடிக்கும் போது எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க, காமெடியா நடிக்கும் போது எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க?
ஆ
இப்ப ஏதாவது ஒரு டைலாக வில்லனா பேசி காட்டுங்க, அதே காமெடியா பேசி காட்டுங்களேன் எங்களுக்காக.
ஆ ம் ஓகே ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு நடிகர் மட்டும் கிடையாது, நடிப்பு பயிற்சி கொடுக்குறீங்க எல்லாருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனாலதான் இந்த கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கிறேன், ஏதாவது ஒண்ணு பண்ணி காட்டுங்களேன்.
ம் இப்போ நாங்கள் ஒரு யூடியூப் சேனலுக்காக ஒரு ரீல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரி ஒரு விஷயத்துக்காக நாங்கள் பண்ணியிருப்போம்.
சரி
ஆனால் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தம்பி ஒருத்தர் கேட்பார், அண்ணா என்னென்ன பண்ணுறீங்க? தம்பி நான் பஜ்ஜி சாப்பிட போகிறேன் தம்பி. ஆமாம், என்னென்ன கையில் பேப்பர்? தம்பி எனக்கு ஆயில் நல்லா இருக்கணும்ல, அதனால தான் இந்த பஜ்ஜியில் இருக்கிற ஆயிலை பூராத்தையும் அந்த பேப்பரில் அமுத்தி எடுக்க போகிறேன்.
சரி,
இதை வேற டெரராக பேசலாம். தம்பி நான் பஜ்ஜி சாப்பிட போகிறேன் தம்பி, எனக்கு ஆயில் நல்லா இருக்கணும்ல, அதுக்கு தான் அந்த பஜ்ஜியில் இருக்கிறத அந்த பேப்பரில் அமுத்தி எடுக்க போகிறேன் எண்ணெயை. அதான் இப்படி சேஞ்ச் ஒரு ஒரு டைலாக்கை 10 விதமான மாடுலேஷன்ஸ்லேயும் கொடுக்கலாம்.
அது ஓகே. இப்ப நமக்கு ஆல்ரெடி தமிழ் சினிமாவில் வந்து ஏதாவது ஒரு டைலாக் இருக்கும்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் இருக்கு, உங்களுக்கே தெரியும்.
நான்
வீரபாண்டிய கட்டபொம்மன், மனோகரா, நிறைய படங்கள், வரலாற்று படங்கள்லாம் இருக்கு.
இல்ல ஆமாம் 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 ஆமாம்
இப்ப அதுல இருக்கக்கூடிய வசனங்கள்லாம் ரொம்ப கர்ஜனையோட வீரமா இருக்கும்.
ஆமாம்.
அதை நீங்க ஏதாவது காமெடியா பேசி காட்ட முடியுமா?
இப்போ நான் விஜய் டிவி ராமர் சார் கூட ஒரு படம் நடிச்சிருக்கேன், அது வாங்கின இது இலவசம். அதுல வந்து பாத்தீங்கன்னா
அப்படியா? இலவசமா இல்லாம
படம் பாருங்க, மக்களுக்கு சிரிப்பு இலவசம், சிரிப்பு மழையா இருக்கு அந்த படம், ரொம்ப நல்லா வந்திருக்கு.
சூப்பர். சரி,
அதுல வந்து நான் ஒரு டைலாக் பேசி நடிச்சிருக்கேன். மன்னா அவன் தான் கள்ளச்சாராயம் காட்சியவன், எனது ஆட்சியில் கள்ளச்சாராயம்மா, ஆட்சியில் எனது ஆட்சியில் கள்ளச்சாராயம்மா.
எனது ஆட்சியா வாட்சியா?
ஆம் மன்னா. என்ன நோம் மன்னா? ஆமாம், அவன் கள்ளச்சாராயம் தான் காய்ச்சினான் என்பது உமக்கு எப்படி தெரியும்? ருசிக்க போனீரோ? மன்னா எனக்கு குடிக்கும் பழக்கமே இல்லை மன்னா. அப்போ பெண்களை இடிக்கும் பழக்கம் உண்டோ அப்படின்னு சொல்லி ஒரு காமெடியா பேசியிருப்பார். இதே வந்து அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மன்னா அவன் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சியவன், எனது ஆட்சியில் கள்ளச்சாராயமா? ஆம் மன்னா. என்ன ஆம் மன்னா? அவன் கள்ளச்சாராயம் தான் காய்ச்சினான் என்பது உமக்கு எப்படி தெரியும்? ருசிக்க போனீரோ? மன்னா எனக்கு குடிக்கும் பழக்கமே இல்லை மன்னா. அப்ப பெண்களை இடிக்கும் பழக்கம் உண்டோ?
அப்படி வரும். இந்த டைலாக்கை இப்படியும் நம்ம பேசலாம், அப்படியும் நம்ம பேசலாங்கிறது அந்த மாடுலேஷன்ஸ். ஒவ்வொரு டைரக்டர் ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி விரும்புறாங்க. அது ஆடியன்ஸுக்கு போய் சேரும் பொழுது அழகா போய் சேரும், அவ்வளவுதான்.
இப்போ வரக்கூடிய புதுமுக நடிகர்களுக்கு நடிகைகளுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
யா,
ஏன்னா அவங்களாம் இப்போ என்ன பண்றாங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி இந்த ரீல்ஸ் போடுறாங்க, யூடியூப்ல ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறாங்க, படங்கள்லாம் நிறைய பார்க்காம வர்றாங்க.
ஆமா, கண்டிப்பா.
நடிப்பை பத்தி தெரியாம சும்மா ஃபாலோவர்ஸ் அதிகமா இருந்தா அவங்கள போய் நடிகர் ஆக்கிறாங்க சில இயக்குநர்கள். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, இதை பத்தி வேற 2-3 யூடியூப் சேனலுக்காகவும் நான் இதை ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். பட் இப்போ நான் சொல்றேன் என்னன்னா, சினிமாவில் நடிக்க வர்றது ரொம்ப ஈஸி போகலாம். அந்த காலங்களில் ரொம்ப கஷ்டம். உள்ள வந்துட்டா நிக்கலாம். இந்த காலத்துல உள்ள வந்துட்டா நிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தர், மதுரையில இருந்து ஒருத்தர், திருச்சியில ஒருத்தர் ஒரு யூடியூப் வந்து ஒரு ரீல்ஸ் ஒரு இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க. அது டக்குன்னு ரிஜிஸ்டர் ஆயிருது. ஒரு வியூவர்ஸ் எல்லாம் ஜாஸ்தியானால உடனே நம்ம டைரக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துறாங்க.
வந்துடுறாங்க.
பட் அந்த ரீல்ஸ்ல பண்ற பர்ஃபார்மன்ஸும் நம்ம சினிமாவுக்கான பர்ஃபார்மன்ஸும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
சரி,
அவங்க அதுக்கான ப்ராக்டிஸ் பண்றது இல்லை. இன்னொருத்தவங்க நடிச்சதை அதை காப்பி பண்ணி அவங்க ஆக்ட் பண்ணும் பொழுது என்ன ஆகுன்னா,
அதே மாதிரி அந்த பாட்டையும் போட்டுக்கிறாங்க.
அவங்களுடைய மேனரிசம் தான் வருமே தவிர இவங்க பர்சனலா ஒரிஜினல் மேனரிசம் வெளியில வர்றதில்லை. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கறது என்னன்னா, இந்த மாதிரி ரீல்ஸோ இந்த மாதிரி ஒரு அடுத்தவங்களோட டப்பேஸோ எது பண்ண வேண்டாங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுடைய ஒரிஜினல் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு திறமைகள் வெளிப்படாமையே போயிடும். இப்போ நிறைய டேரக்டர்ஸுகள் வந்து அந்த மாதிரி ஒருத்தவங்களை லைக் பண்ணி லைக் பண்ணி கூப்பிடுறாங்க. பட் அவங்க ஒரு படமோ ரெண்டு படமோ தான் நடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இருக்கிறது இல்லை.
காணாம
எங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் சினிமாவுக்காகவே வந்து இங்கேயே இருந்து காலங்கள் எல்லாமே இங்கேயே தான் போகுது. இவங்கள மாதிரி வரும் ட்ரை பண்ணி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. டேரக்டர்களுக்கெல்லாம் அதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்ப நீங்க ஏதாவது மிமிக்ரி ஏதாவது பண்றீங்களா?
மிமிக்ரி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் எனக்கு வராது. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பண்ணுவாங்க நிறைய பேர். நாங்கள் மிமிக்ரி சொன்னால் நான் ஃபர்ஸ்ட் ஓடிடுவேன். மேஜிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேஜிக்லேயும் நான் போய் உட்காருவேன். சில இடங்கள்ல நான் மேஜிக் பண்ணலாம் ட்ரை பண்ணும்பொழுது அது டைமிங் காமெடியிலேருந்து ஆக்ஷன்லேருந்து மிமிக்ரியிலேருந்து மேஜிக்லேருந்து எல்லாம் டைமிங்கில் பண்ணணும். அது நமக்கு அந்த டைமிங்கை பிடிக்க முடியாது இல்லை. அதுக்குன்னு அவங்கவுங்க இருக்கிறது அவங்கவுங்க ஒர்க்கை அவங்க பார்க்கட்டுமே.
பார்க்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜின்னு ஒண்ணு வந்திருக்கு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து அதுல உருவாக்குறாங்க.
ஓகே. ஆ, ஆமாம்,
இன்னும் சில காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா பழைய நடிகர்கள்லாம் கூட அதுல மூலமா வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இப்ப இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? போட்டியா பாக்குறீங்களா இல்ல வளர்ச்சியா பாக்குறீங்களா, என்ன மாதிரி பாக்குறீங்க?
போட்டியே கிடையாதுங்க. இப்போ எனக்கு நான் போட்டி தான். எனக்கு ஆப்போசிட்ல இருக்கிற நான் வந்து பொறாமப்பட்டதான் பிரச்சனை. ஒரு போட்டி போட்டு ஜெயிக்கணுங்கிறது ரொம்ப ஆசை தான். எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் தான். ஓட்டப்பந்தயமா இருக்கட்டும், சம்திங் எந்த எந்த விளையாட்டா இருந்தாலும் சரி. அதே சினிமாவிலே புது டெக்னாலஜி வரும்பொழுது நம்ம வரவேற்கணும். அது மிஸ்யூஸ் ஆகாம கரெக்டாக ஃபாலோவிங் ஆகி போயிட்டே இருக்கணும். இந்த பழைய நிறைய பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் நாங்கெல்லாம் பார்க்காம விட்டுட்டோம். அவங்களே இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியில நாங்கள் பார்க்கறோங்கிறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம் தான். அதை நான் வரவேற்கிறேன்.
இப்ப அந்த மாதிரி டெக்னாலஜில ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா எந்த நடிகர் கூட ரொம்ப நடிக்க ஆசைப்படுறீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் ஜாக்கி சான்.
Jackie Chan அவர்தான் இருக்காரு,
ஆமா, அவர் கூட இருக்காருங்க. இருந்தாலும் எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சது. அவர் உயிரோடு இருக்கும்போது டெக்னாலஜியில கொண்டு வரலாமே, அவர் இப்ப நடிக்கிறதுல நிறுத்திட்டாருல்ல, அதனால சொல்றேன்.
ஒரு படம் நடிச்சிருக்காரு கடைசியா.
ஆமா, பண்ணியிருக்காரு. சிவாஜி ஐயா கூட நடிக்கணும்னு ஆசை, எம்ஜிஆர் ஐயா கூட நடிக்கணும்னு ஆசை, எம்ஆர் ராதா ஐயா கூட நடிக்கணும்னு ஆசை. நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், அது ரொம்ப லிஸ்ட் நீளமா இருக்கும். ஓகே, எது கடவுள் போட்டிருக்காருன்னு தெரியாதுல்ல நமக்கு.
அப்புறம் நீங்க நம்ம சேனல்லே ஒரு பேட்டியில சொன்னீங்க, பாட்டெல்லாம் பாடி காமிச்சீங்க, 2-3 படத்துல பாட போறதா சொன்னீங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் ஏதாவது பாடல்கள் எழுதுனீங்களா, ஏதாவது பாடினீங்களா?
இல்லை எனக்கு அதுக்கான சந்தர்ப்பங்கள் வரல. பட் எனக்கு அது ஒர்க் இல்லை. அதுக்குன்னு நிறைய பாடலாசிரியர்கள்லாம் இருக்காங்க, அது அவங்க பண்ணட்டும். நம்ம ஆக்டிங் அண்ட் ஆக்டிங் சொல்லி கொடுக்கறதுல மட்டும் பயங்கர கான்ஃபிடண்ட்டாக அதில் தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஒரு டைரக்டர் கேட்டதுக்காக நாங்கள் அதை அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில எழுத வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. நாங்கள் கூத்துப்பட்டறையில் அந்த கூத்து இதில் பண்ணும் பொழுது அந்த பாடல்கள் கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை, அதனால நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
வேற ஏதாவது பாட்டுக்கிட்டு இருந்தா நேயர்களுக்கு ஒரு 4 வரி பாட முடிஞ்சா பாடுங்க.
இல்லைங்க, எனக்கு இருந்தது எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு இனிமேல் புதுசாக டைரக்டர் யாராச்சும் என்னை பாட வச்சால், மியூசிக் டைரக்டர் பாட வச்சால் கண்டிப்பாக வரும். ஒரு 2-3 சின்ன டயலாக்ல என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நாங்கள் ஊரில் இருக்கும்பொழுது பேசுவானுங்க. ஒரு ரைமிங்கான ஒரு டயலாக் என்னன்னா, காதலிச்சது தப்பா, என் ஆள் வச்சு அடிச்சாங்க கொப்பா அப்படின்னு ஒரு காமெடி ஒன்று சொல்லுவான்.
பேசுங்க.
தூரத்தில் இருப்பது சென்னை, தூரத்தில் இருப்பது சென்னை, உன் வீட்டு மணி இருப்பது திண்ணை, நான் மறக்க மாட்டேன் உன்னை அப்படிம்பா.
காமெடி அது. சூப்பர் சூப்பர். இதெல்லாம் யார் எழுதுனது?
என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கணேசன் சொல்லி, அதை என்கிட்ட சொல்லும் பொழுது அவன் மறந்துட்டானு தெரியல, நான் மைண்டில் வச்சிருக்கேன்.
வேற ஏதாவது இருக்கா? என்ன 2 3 ஏதாவது சொல்லுங்க.
ரயில் போனா சத்தம், டீ குடிச்சா பித்தம், நான் கொடுத்தா முத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு மாதிரி நிறைய லவ்க்காக அவன் ரெடி பண்ணான்.
லவ்வா அது?
அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, பட் அது நான் ஒரு காப்பி பண்ணி வச்சேன்.
சரி,
அது ஒரு 25-30 வருஷம் இருக்கும் கடவுள் அந்த மைண்ட்ல வச்சிருந்துங்க.
டக்குன்னு இன்னைக்கு ஞாபகம் வந்துருச்சு.
ஆமா,
அப்ப இந்த மாதிரி படத்துக்கு ஏதாவது வசனம் எழுத கூப்பிட்டா இந்த மாதிரி எதாவது எழுதுவீங்களா?
இல்லைங்க, அதுக்கெல்லாம் வசனகர்த்தா சார் நிறைய இருக்காங்க. நம்ம நடிக்கிறது நடிப்பு சொல்லித்தர, நமக்கு நடிப்பு நடிப்பு சொல்லித்தரது அது போதும்.
ரிஸ்க் எடுக்க வேணாங்கிறீங்க, அது போதுங்கிறீங்க.
ஆமா ஆமா.
சரி, நேயர்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
நேயர்கள் எல்லாரும் என்னுடைய இன்டர்வியூ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, நிறைய பேர்த்துக்கு அனுப்புங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த kuttyma tamil tv சேனலை ரொம்ப ஒரு பிரகாசமா ஒரு பெரிய இடத்துக்கு எடுத்துட்டு வாங்க. மக்களுக்காக சொல்றது அதுதான். Thank you.